பாரதி கண்ட ஒருங்கிணைந்த பாரதம் அமைஞ்சிருக்கு இந்த தீர்ப்பு மூலமா. இனிமே வந்து வந்து வளர்ச்சி பாதையில ஜம்மு காஷ்மீர் வந்து தொடர்ந்து முன்னாடி போயிட்டே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஆர்டிகல் 370 வந்து நிரந்தரமற்றது அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். இது வந்து நீக்கினதுல வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஜம்மு காஷ்மீர் வந்து தொடர்ந்து வளர்ச்சி பாதையில போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களோ அங்க இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்றத சரவண பெருமாள் சொல்றாரு.
முதல்லங்க காஷ்மீர் வந்து ஏதோ கொஞ்சம் எக்கோ அடிக்குது என்னன்னு பாத்துக்கோங்க. காஷ்மீர் வந்து இந்தியாவுடைய ஒரு பகுதியே இல்லாமல் இருந்த மாதிரியும், ஏதோ பாஜக அரசு வந்த பிறகுதான் வந்து அதை இந்தியாவோட இணைத்த மாதிரி, ஏதோ போர் சண்டை போட்டு இணைத்த மாதிரியும், நீங்க 2019க்கு முன்னாடி அங்க வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு பஞ்ச பரதேசிகளாகவோ இல்ல தீவிரவாதிகளா மட்டும் சுத்திட்டு இருந்த மாதிரியும், 2019 இந்த சட்டப்பிரிவை நீக்கின பிறகு அங்க தேனாரும் பாலாறும் ஓடுற மாதிரியான ஒரு பிம்பத்தை கொடுக்குறாங்க இல்லையா?
சார், தவறான கருத்தை பதிவு.
ஏன்னா நான் வந்து
நான் பஞ்ச பரதேசின்னு யாரும் சொல்லல.
இருங்க இருங்க சார், ஜெகதீஸ்வரன் பேசிட்டோம். சரவண பெருமாள் சார் இருங்க, அவங்க குறுக்கீடுல அவர்
இல்ல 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 இல்ல, அதாவது
2019
பேசி முடிச்சிருட்டோம்.
இல்ல இல்ல, நான் ஒரே ஒரு இது
பேச ஆரம்பிக்கிறது ஏன்
இல்ல
குறுக்கீடு மட்டும் சொல்லிடுறேன்
பதட்டப்படுறீங்க?
அவரும் ஆன்லைன்ல இருக்கிறாரு, இருங்க அவர் பேசி முடிச்சிருட்டோம், நான் உங்கள்கிட்ட வரேன்.
பதட்டப்படாதீங்க. நீங்க சொல்ற கதையெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதனால நான் சொல்றதை கேளுங்க. நீங்க என்னென்னமோ கதையெல்லாம் சுத்துறீங்க, ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சார்.
ஸோ 2019க்கு முன்னாடியும் நான் காஷ்மீருக்கு 2014 15 நான் போயிருக்கேன். அங்க இருக்கிற எல்லா இடங்களுக்கும் போயிருக்கேன். ஸோ அதனால இன்னும் சொல்ல போனா பல ஹியூமன் இண்டெக்ஸஸ்ல இந்தியாவில இருக்கிற எல்லா மாநிலம் கம்பேர் பண்ணும்போது காஷ்மீர் வாஸ் பெட்டர். நீங்க வந்து மெடிக்கல் பல விஷயங்கள்ல வந்து பெட்டரா தான் இருந்த ஒரு ஸ்டேட் தான் அது.
ம்
இன்னொன்னு, அது எப்பவுமே இன்டெகிரல் பார்ட் ஆஃப் இந்தியா தான். இன்னும் சொல்ல போனா இப்பயுமே பாகிஸ்தான் ஆக்குபை காஷ்மீருங்கிற தனியா தான் இருக்கு. அங்க நம்மளால தேர்தல் நடத்த முடியாது. அதையும் கூட மீட்டிடுவோம்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதனால இந்த அப்ளிகேஷன் வந்ததுனால ஏதோ நம்ம புதிய பகுதிகளை இணைத்துட்ட மாதிரியும் நம்ம வந்து அந்த மாதிரியான பூச்சுற்று வேலைகளை நம்ம செய்ய வேண்டாம் அப்படிங்கிற பாக்குறேன். நீங்க நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பத்தி பேசுறாங்க, நானும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றேன். இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏ ஆட்சி காலம் 2014 2023, அதே மாதிரி யூபிஏ ஆட்சி காலம் 2004 14 ரெண்டு கம்பேர் பண்ணி சில டேட்டா எழுதுறாங்க. அந்த டேட்டா படி டெரரிசம் 70% குறைஞ்சிருக்கு, டெத் ஆஃப் சிவிலியன் 72% குறைஞ்சிருக்கு, செக்யூரிட்டி பர்சன் இறந்து போறது 59% குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க அப்ப என்ன கம்பேரிசன் கேட்டீங்கன்னா குறைந்திருக்கிறது, ஓவரால குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. குறைந்திருக்கிறதுக்கான இன்னொரு அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா, இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறதா, அதாவது நான் சொல்ற 2019க்கு பிறகு நடந்து கொண்டிருக்கிறதா என்றால் ஆம், நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்
இன்னைக்கும் செய்தித்தாள்களை நீங்க பாக்குறீங்க, மிலிட்டரி பர்சனல் இறந்து போறதை பார்க்கிறோம், சிவிலியன்ஸ் கொல்லப்படுறதை பார்க்கிறோம். இதுல இருக்கிற முன்னொரு மிகப்பெரிய ஆபத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டது இந்த டேட்டால சொல்றாங்க இல்லையா, அதுல கடந்த 8 மாதத்தில தான் அதிகமான ஹிந்து சிவிலியன்ஸும் சரி, நான் ஹிந்து காஷ்மீர் நான் காஷ்மீரிஸும் சரி, ரெண்டு பேருமே அதிகமா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஆர்டிகல் சுட்டி காட்டுது. இவங்க சொல்றாங்க நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஹுரியத் லீடர்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டோம், பல பேர் கொண்டு போய் யூபியில இருக்க ஜெயில போட்டோம், ஏன்னா அவங்க வந்து அவ்வளவு சீக்கிரமா திரும்பி வர முடியாதுன்னு போன்ற பல விஷயங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு கவர்மெண்ட் சொல்கின்ற அதே நேரத்தில் இந்த ஒரு பிரச்சனையும் இந்த கன்சர்ன் நிச்சயமாக இருக்கு.
ம்
அதுல என்ன சொல்றாங்கன்னா, despite the success spate of killing civilians, particularly of Kashmiri Hindus and non-Kashmiri residents of the valley, has exposed the fragile nature of Kashmiri's security scenario.
More than 50% of all civilians killed in the valley since August 5, 2019 have been killed in the past 8 months. இப்ப நம்ம கேட்கலாம், இந்த பாஸ்ட் 8 மாசம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த நில உரிமைகள் ஒண்ணு கொடுக்குறோம் இல்லையா?
ம்
நம்ம வந்து முன்னாடி என்ன ஒரு முன்னாடிக்கும் இப்ப மாற்றம் பண்ணி கேட்டீங்கன்னா, முன்னாடி காஷ்மீரிகள் மட்டும்தான் அந்த இடத்தில் நிலம் வாங்க முடியும், நீங்க மற்ற மாநிலத்தவர்கள் வாங்க முடியாது, இந்தியாவை சேர்ந்த மற்ற மாநிலம் வாங்க முடியாதுங்கிறத இந்த அப்ளிகேஷன் உடைச்சிருச்சு.
ம் ஆமா.
அப்படின்னு பிறகு இதற்கு பிறகு நிலம் வாங்குவதற்கு முயற்சிகள் ஏற்படும் பொழுதுதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை யார் ஏற்படுத்துறாங்கன்னா, அதுல குறிப்பா சொல்றாங்க ஹைபிரிட் டெரரிஸ்ட்.
ம்
இதோட ஹேண்ட்லர்ஸ் வந்து அகைன் பாகிஸ்தான்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீங்க உடனே யாருன்னு கேட்டா ஹேண்ட்லர்ஸ் பாகிஸ்தான்ல இருக்காங்க, பாகிஸ்தான் தீவிரவாதிகள், உள்ளூர் தீவிரவாதிகள். எதுக்காக சொல்றேன்னா, இப்ப சொல்றாங்கல்ல உள்ளூர் தீவிரவாதிகள் ஓடி போயிட்டாங்க, தீவிரவாதமே இங்க இல்ல, தீவிரவாதமே ஒளிஞ்சிருச்சு, இல்லை, இன்னும் நடந்து கொண்டுதான். நீங்க ஒண்ணு சொல்லலாம், மார்த்தட்டிக்கலாம், அன்னைக்கு இன்னைக்கு குறைஞ்சிருக்கான குறைஞ்சிருக்கு, மார்த்தட்டிக்கங்க, நானே ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனா ஒட்டுமொத்தமாக எல்லாம் மாறிவிட்டது.
ம்
முன்னாடி நம்ம இன்னும் சொல்ல போனா பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு, காஷ்மீர் ஆப்பிள் என்னமோ காஷ்மீர் ஆப்பிளா முன்னாடி நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வராத மாதிரியும், நம்ம இவர் தான் இப்ப காஷ்மீர் ஆப்பிள கண்டுபிடிச்ச மாதிரியும், முன்னாடி நம்ம சினிமா ஷூட்டிங் அங்கே நடக்காத மாதிரி இவங்க தான் போய் சினிமா ஷூட்டிங் திறந்து விட்ட மாதிரியும் பல கதைகளை விட்டாங்க. அதெல்லாம் எப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருந்தது.
ம்
எப்பொழுதும் பிரச்சனைகள் தான், எப்பொழுதும் பிரச்சனைகள் இருந்தது.
ம் ம்
தீவிரவாதம் இருந்தா தீவிரவாதம் இருந்தது. அங்கே ஹுரியத்திலோட பல பிரச்சனைகள் இருந்தது, பாகிஸ்தான் நடக்கிற பிரச்சனை தான் பிரச்சனை இருந்தது. இப்பொழுது மாறிவிட்டது. நாங்கள் 370 எடுத்ததுனால மாறிடுச்சுன்னு ஒரு பிம்பத்தை கொடுக்குறீங்க இல்லையா, அந்த பிம்பம் உண்மை அல்ல.
ம்
நான் சொல்றேன், நீங்க 370 நீங்க இது என்னுடைய இந்த பார்வை. இன்னொன்னு, இந்த கோர்ட்டு சொன்னதுல எனக்கு இருக்கிற ஒரு மாற்று மாறுபட்ட பார்வை. முதல்ல வந்து இப்ப என்ன கேட்டீங்கன்னா, கோர்ட்டே சொல்லிருச்சு, அதை எதிர்த்தா நீ ஆன்டி இண்டியன் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காங்க. கோர்ட்டு சொல்லிருச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து நோக்கம் கற்பிக்கல. கோர்ட்டை தீர்ப்பை எந்த தீர்ப்பையும் விமர்சிக்கிறதுக்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அதான் நம்ம டிபேட் பண்றோம். அது கோர்ட் தீர்ப்பு சொன்னது சரியா தவறா, உங்களுடைய பார்வை என்னங்கிறத கேள்வி.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப உறுத்தலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தீர்ப்பின் மூலியமாக நம்ம தொடர்ச்சியாக கோர்ட்டே சொல்லிட்டு வந்த அந்த மாநில உரிமைகள், பெடரல் ரைட்ஸ்ல மிக மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கும். இது இப்படி புரிஞ்சுக்கலாமே. நாளைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் ரூலை கொண்டு வரோம். பிரசிடென்ட் ரூலை கொண்டு வந்து ரெண்டாவது நாள் என்ன பண்றோம், இன்னொரு ஆர்டர் பாஸ் பண்றோம், தமிழ்நாட்டை ரெண்டா உடைக்கிறோம். இது வந்து கொங்கு நாடு.
ம்
இப்ப இவங்களுடைய ஆசையை பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க எல்லாம் ஒன்றுபட்ட இந்தியாவா இருக்கணும், ஒருமைப்பாடு பேசணும்னு சொல்றோம். அதே அவர்கள் நாளை கொங்கு நாடு பிரிச்சு கொடுக்குறோம், நீங்க வாங்கிட்டு போறீங்கன்னா வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
இதே பிரிவினைவாதிகள், இதே பாஜக பிரிவினைவாதிகளை சேர்ந்தவர்கள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஆர்டர் வராதுங்கிறது என்ன நிச்சயம்? நாளைக்கு வந்து என்ன ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் கிடையாது, பிரசிடென்ட் ரூல் வந்துருச்சு, ஸ்டேட் அசம்பிளிக்கு வந்து வாய்ஸே கிடையாது, ஸ்டேட் அசம்பிளிங்கிறது கிடையாது. இதை நீங்கள் வைத்துக் கொண்டு நாளைக்கு இது மாதிரி எந்த ஒரு மாநிலத்தையும் பிரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்று கேட்டால் ஆம், இருக்கிறது.
ம்
ஒண்ணு. இரண்டாவதாக, நம்ம ஏன் வந்து 370 வந்துச்சு, ஏன் 35 வந்துச்சு, அதோட வரலாற்று என்ன, அந்த வரலாறு என்ன? நீங்க வந்து வரலாறு ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு தேவைப்பட்ட மாதிரி திரிச்சிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப வரலாறுக்கெல்லாம் போக விரும்பல. நான் என்ன சொல்றேன்னா, அந்த வரலாறுகளுக்கு உச்சநீதிமன்றம் மதிப்பு கொடுக்க தவறிவிட்டதோங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
ம் ம்
ஒரு காரணங்கள், சில காரணங்களால நீங்க வந்து அக்செஷன் இல்லாம அதுக்கப்புறம் நீங்க அதை உள்ள கொண்டு வர்றோம், அது ஒன்றாக சேர்க்கிறோம். ரொம்ப ஈஸியா சில பேர் சொல்லும் போது நெஹ்ரு பத்தின எவ்வளவு நெஹ்ரு செய்த எவ்வளவு மகத்தான தலைவர், எவ்வளவு கஷ்டப்படுறாரு அதெல்லாம் தெரியாம எவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்டு போறாங்க பாருங்க.
மாடர்ன் இந்தியா உருவாக்குறதுக்கு நெஹ்ரு எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அந்த சுதந்திர தின உரையில கூட அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு பேசியிருப்பாருங்கிறது நமக்கு தெரியும். அந்த கண்ணீர் வரக்கூடிய கதைகள் நீங்க இந்த எந்த வரலாறுகளையும் தெரியாமல் நீங்க நெஹ்ரு செய்த சொதப்பல் இதெல்லாம் இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டு போறாங்க. அன்ற நிலை என்ன, எப்படி காஷ்மீர் உள்ளே வந்தது, எப்படி?
அம்பேத்கர் வந்து இந்த 370 வந்து அது வேண்டாம் அப்படின்னு எதிர்த்ததாகவும் கோபால் சமயங்கார் தொடர்ந்து அதை
ஆமாங்க, ஆமா ஆமா அம்பேத்கர் நீங்க அப்படி சொன்னீங்கன்னா, நீங்க இன்னைக்கு இந்த ஹெச் ராஜா அவர்கள் பேசுகிறது, மற்றவர்கள் இந்த ஹிந்து மதம் குறித்து பேசுறாங்க இல்லையா, இந்து மதம் இப்ப சொல்ற சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் சொல்லி பேசுறாங்கல்ல, இதை விட கடுமையாக அம்பேத்கர் பேசுகிறார்.
ம் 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 ம்
அந்த அம்பேத்கர் ஏங்க பாஜக தூக்கி பிடிச்சு நிக்குது இன்னைக்கு?
ம்
சனாதன தர்மத்தை ஒழிக்கணும், ஹிந்து மதத்தை ஒழிக்க வேண்டும் சொல்லி சொன்னார். நேரடியாக ஹிந்து மதம் லாயக்கில்லாத மதம் ஒழிக்கணும்னு சொல்லி சொன்னார்.
ம்
இந்து மதத்தை விட்டு வெளியேறினார் அவர். அதை ஒத்துக்கிறீங்களா?
சார், தவறான பதிவு இது, தவறான பதிவு சார் இது.
எல்லாத்தையும் ஒத்துக்கிறீங்களா அம்பேத்கர் சொன்னதா? அம்பேத்கர் சொன்ன எல்லாத்தையும் நம்ம ஒத்துக்கலாமா? அம்பேத்கர் சொன்ன எல்லாத்தையும் பேசலாமா நம்ம?
அம்பேத்கர் வந்து என்றைக்குமே இந்து மதத்தை ஒழிக்கணும்னு சொல்லவே கிடையாது
அதனால நீங்க படிக்காட்டி படிக்கலன்னு சொல்லுங்க, சும்மா சொல்லிட்டு இருக்காங்க.
சார்.
நான் உங்களுக்கு ப்ரூஃப் தரேங்க.
அதாவது நீங்க வந்து சார், இப்போ நான் வந்து தேவையில்லாத பொது வழியில வந்து என்னை வந்து கொச்சைப்படுத்தி பேசாதீங்க நீங்க, புரியுதுங்களா?
Partition of Pakistan book எடுத்து படிங்க. பார்ட்டிஷன் ஆஃப் பாகிஸ்தான் புக் எடுத்து படிங்க. அப்புறம் அம்பேத்கர் இந்து மதத்தை வெளியே போனாரு.
நீங்க வந்து கொச்சைப்படுத்தி பேசிட்டு அம்பேத்கரையும் கொச்சைப்படுத்துறீங்களா?
அம்பேத்கர்
நீங்க என்ன பேசுறீங்க?
அவர் நீங்க யார் கொச்சைப்படுத்துறது?
நீங்க
யார் கொச்சைப்படுத்துறது? அம்பேத்கர் பேசாத பேச்சா?
தான் இப்ப வார்த்தைகளை வந்து சபை மரியாதை தெரியாம வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க.
அதனால வந்து அம்பேத்கர் சொல்வதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா, நான் அதை டிபேட் பண்ணணுமா அப்படிங்கறது
கதைன்றீங்க, ஒரு பிதற்றன்றீங்க, என்ன வார்த்தையை பயன்படுத்துறீங்க
சார்
ஒவ்வொரு விஷயத்துக்கும் சார் அவர் பேசிட்டே இருந்தா
நீங்க? நான் சொன்ன
சார் இருங்க சார், சரவண
பேச முடியும்.
கருத்து வந்து கதைன்றீங்க.
பெருமாள் சார் ஒரு நிமிஷம், அதை முடிச்சிடலாம், நான் அடுத்து உங்கள்கிட்ட வந்துடுறேன்.
சரவண பெருமாள் வாய் மூடிட்டு இருக்க சொல்லுங்க.
அவர் முடிச்சிட்டு ஜெகதீஷ் முடிச்சிட்டோம்.
சரவண பெருமாள் வாய் மூடிட்டு இருக்க சொல்லுங்க, நான் பேசுற கேட்க.
ஆ
சோ இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி இந்த 370 வந்து எடுக்கிறதுக்கும் ஏன் டெம்பரரி ப்ரொவிஷன் சொன்னாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் டெம்பரரி ப்ரொவிஷன் எப்ப பர்மனன்ட் எல்லாமே விவாதிக்கப்பட்டுள்ளது.
ம்
கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி எல்லாமே விவாதிக்கப்பட்டுள்ளது. அந்த விவாதங்களை உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொள்ளவில்லையோ அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கு இருக்கிறது. அதை எடுத்து ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் எடுத்திருக்கணும்.
ம்
அதே நேரத்துல பெடரல் ரைட்ஸ் குறித்து இன்னும் சொல்லப்பட சமீபத்திய தீர்ப்புகள்ல ஆளுநர் மேலான தீர்ப்புகள்லாம் சொல்லும் பொழுது ஒரு மாநிலத்திற்குத்தான் உரிமை இருக்கிறது, மாநிலத்திற்கு தான் அந்தஸ்து இருக்கிறது சொல்லிக் கொண்டிருந்த உச்சநீதிமன்றம் தலைமை உச்சநீதிமன்ற நீதிபதி இதுல மட்டும் தவறிவிட்டாரோ?
ம் ம்
நீங்க வந்து பிரசிடென்ட் ரூல முதல்ல கொண்டு வர்றாங்க, அடுத்த நாள் வந்து அதை வந்து divided into 2 union territories, அதெல்லாம் ரொம்ப ஈஸியா நம்ம அதை வந்து ஒத்துக்கிறது அப்படிங்கிறது முடியல. ஒண்ணு.
ம்
இன்னொன்னு, நீங்க ராஜேஷ் கண்ணா அவருடைய தீர்ப்புகள், அவர் அந்த 5 பெஞ்சில் ராஜேஷ் கண்ணா அவருடைய தீர்ப்பு ரொம்ப முக்கியமானது.
ம் ம் சஞ்சீவ் கண்ணா.
அவர் சொல்லும் பொழுது இந்த மாதிரி ரொம்ப ஈஸியா நீங்க வந்து சஞ்சீவ் கண்ணா சொல்லும் ரொம்ப ஈஸியா அந்த மாதிரி உடைக்கிறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற பார்வை பதிவு செய்தாரு.
ம் ம்
அந்த மாநிலத்தை சேர்ந்த சஞ்சய் கிஷன் கவுல் அவர் வந்து தமிழ்நாட்டுல கூட நம்ம சென்னையில கூட உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தார், தலைமை நீதிபதியாக இருந்தார். அவர் சொல்லும் பொழுது அந்த ட்ரூத் அண்ட் ரீகன்சிலேஷன் கமிட்டி உண்மை என்ன நடந்தது அப்படிங்கிறத பதிவு செய்ய வேண்டும்ங்கிறது மிக முக்கியமான ஒன்று.
ம்
அதை யார் செய்ய போகிறார்கள், உண்மையிலே அவர்கள் செய்வார்களா அப்படிங்கிறத கேள்விக்குறிதான்.
ம் ம்.
இதெல்லாமே சேர்த்து தான் பார்க்கிறேன். ஆனால் ஓவராலா இந்த தீர்ப்பு வந்து எப்படி சில பேருக்கு டிசப்பாயின்மெண்டோ அதே மாதிரி எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இன் the sense இந்த விஷயங்கள் எல்லாம் உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ளவில்லையோ அப்படிங்கிற பார்வையில நான் அது முரண்படுகிறேன்.